தென்னிந்திய சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார்னு ரசிகர்களால் அழைக்கப்பட்டுட்டு வர்றவர் தான் நம்ம நடிகை நயன்தாரா. ஜாவான் படத்தின் மூலமாக பாலிவுட் பக்கம் பிரபலமானார். தொடர்ந்து பாலிவுட் பட வாய்ப்புகளும் நயன்தாராவுக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இவர் கைவசம் இப்போது டெஸ்ட், மண்ணாங்கட்டி இது போன்ற படங்கள் உள்ளன. தெலுங்கில் கண்ணப்பாங்கிற ஒரு திரைப்படம் உருவாகிட்டு வருது. மெகா பட்ஜெட்டில் உருவாகிட்டு வர்ற இந்த படத்தில் நடிகை நயன்தாரா கடவுள் பார்வதி கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. பான் இந்தியா ஸ்டாரான பிரபாஸ் சிவன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறாருன்னு சொல்லப்பட்டது. சிவன் ரோரில் நடிக்க இருந்த பிரபாஸ் இப்போ அந்த படத்திலிருந்து விலகிட்டாராம். இதை தொடர்ந்து பிரபாஸ் நடிக்க இருந்த சிவன் கதாபாத்திரத்தில் பிரபல பாலிவுட் நடிகர் அக்ஷய்குமார் கமிட் ஆயிருக்காருங்கிற தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இந்த நிலையில் நடிகர் அக்ஷய்குமாரோட வருகை காரணமாக நடிகை நயன்தாராவும் இப்போ கண்ணப்பா படத்திலிருந்து விலகிட்டதாகவும் சொல்லப்படுது. நயன்தாராவுக்கு பதிலாக நடிகை காஜல் அகர்வால் பார்வதி கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காராம். தொடர்ந்து இது போல பல செய்திகள் வெளிவந்தாலும் படக்குழுவிட்ட இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளியாகலைங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் நயன்தாராவோட ஃபேனா? நீங்கள் அவரோட எந்த படத்தை அதிகமாக பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.